அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். bjp ஐம்பது, pmk நாற்பது, dmdk இருபத்தைந்து, டிடிவி ஓபிஎஸ் தலா பத்து, இதர கட்சிகள் பத்து, அதிமுகவிற்கு வெறும் எண்பத்தி ஒன்பது. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. இந்தியா முழுவதும் தேசிய ஜனநாயக கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமை ஏற்றாலும் கூட தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு அதிமுகவே தலைமை ஏற்கும். மேலும் இந்த கூட்டணிக்கான முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த கூட்ட NDA கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. கூடுதலாக புதிய தமிழகம், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் இணைந்து விட்டதால் மேலும் திமுக கூட்டணிக்கு செல்ல இவர்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் ஒன்று NDA கூட்டணிக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் விஜயோடு செல்ல வேண்டும். இதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நிலை. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவை சமாதானம் செய்யவும் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வரவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாற்பது தொகுதிகளையும் தேமுதிகவிற்கு இருபத்தைந்து தொகுதிகளையும் விட்டுத்தர வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி பேசுவதாக கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி எண்பத்தி நான்கு தொகுதிகளை எதிர்பார்க்கிறது என ஏற்கனவே கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஐம்பது தொகுதிகள் வரையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்க வேண்டும் என அவர்கள் கேட்டிருப்பதாகவும், மேலும் தங்களோடு தொடர்ந்து கூட்டணியில் உள்ள ஓபிஎஸ்க்கு பத்து தொகுதிகள், டிடிவி தினகரனுக்கு பத்து தொகுதிகள் மற்றும் அதிமுக கூட்டணியில் உள்ள இதர கட்சிகளுக்கு பத்து தொகுதிகளை விட்டுத்தர வேண்டும் என அதிமுகவிடம் பாரதிய ஜனதா கட்சி பேரம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இப்படி பார்த்தால் கூட்டணி கட்சிகளுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக வெறும் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட வேண்டும். எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றாலும் கூட கூட்டணி ஆட்சியை தான் அமைக்க முடியும். ஏனெனில் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் உள்ளது. அதில் நூத்தி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது வெறும் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டால் ஆட்சி அமைக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மையை இவர்களால் பெற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக நூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வெறும் எண்பத்தி ஒன்பது இடங்களில்தான் அதிமுக போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் பாஜக தான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. ஒரு நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் ஒப்புக்கொண்டார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க அதிமுகவின் பல முக்கிய தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக ஜெயக்குமார், அன்வர்ராஜா, வளர்மதி, கோகுல இந்திரா, செம்மலை போன்றோர்கள் இந்த எதிர்ப்புகளையும் மீறித்தான் எடப்பாடி பழனிச்சாமி கூட்டணி வைத்தார். ஆனால் கூட்டணி வைத்ததிலிருந்து பாஜக கூட்டணி ஆட்சிதான் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதனை திட்டவட்டமாக மறுத்து வருகிறார். அதிமுகவினரும் மறுத்து வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி ஆட்சிக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஐம்பது தொகுதிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பது தொகுதிகளையும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவ்வளவு தொகுதிகளை இவர்களுக்கு ஒதுக்கிவிட்டால் அதிமுக கண்டிப்பாக குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட முடியாது. ஏனெனில் ஏற்கனவே அதிமுக நூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு அறுபத்தி ஆறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள். எதிர்வரும் தேர்தலில் அதிக இடங்களை இவர்கள் கேட்டு வருகிறார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோ பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது எங்களுக்கு பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி இருந்தது. பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தை பெற்றோம். எனவே எதிர்வரும் தேர்தலில் எங்களுக்கு கணிசமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை நெருக்கி வருவதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்ற மனநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. நூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்து விட்டால் நமது நிலைமை என்னவாகும்? மேலும் ஏற்கனவே திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது, திமுகவும் வலிமையாக உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிக தொகுதிகளை எவ்வாறு விட்டுக் கொடுக்க முடியும் என்ற மனநிலையில் எடப்பாடி பழனிச்சாமி இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி தொடருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இதில் மேலும் விஜயை வேறு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், அவருக்கு ஐம்பது தொகுதிகள் என்று கூறுகிறார்கள். அப்படியென்றால் அதிமுகவின் நிலை என்ன என்று பலரது கேள்வியாக உள்ளது. நன்றி.